PRAPANJAM TV அன்பர்களுக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். ஒவ்வொரு பண்டிகையாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. ஏழுமலையானுக்கு மாவிளக்கு போட ஆரம்பித்து விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலைய அமாவாசை அன்றிலிருந்து இரவு கொலுப்படியை வைத்து கலசம் வைக்க வேண்டும். நவராத்திரி ஆரம்பமாகிவிட்டது. அடுத்து பொம்மைகளை அழகாக அடுக்கி வைத்து தினமும் சுமங்கலிகள் குழந்தைகளை அழைத்து குங்குமம், மஞ்சள், வெற்றிலைப்பாக்கு, சுண்டல் வகைகள் என்று தினமும் கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்பேற்பட்ட இந்த நவராத்திரி நாளில் திருமதி பூர்ணம் தாரா அவர்கள் நவராத்திரி மகிமையும் அம்பாளின் மகிமையும் நம் பிரபஞ்ச டிவியில் சொல்ல வருகிறார். இப்பொழுது பார்க்கலாமா?
ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரியே நமக. அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இதை எல்லாரும் பார்த்துட்ருக்கீங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நவராத்திரி நாயகி லலிதாம்பிகா ஓத பாதங்கள் தொட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். நவராத்திரி அன்னைக்கு நம்ம நிறைய சிறப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நிறைய ஸ்லோகங்கள் சொல்லலாம், ஆடலாம், பாடலாம், சுமங்கலி பூஜை பண்ணலாம், பகவானுக்கு எதிர கன்னியா பூஜை பண்ணலாம். இப்படி நிறைய விசேஷங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம் நவராத்திரியில். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் அம்பாளை வந்து அம்பாளை யாரும் நேருக்கு நேர் பார்த்ததில்லை. துர்க்கை அம்மாவை யாருமே நேருக்கு நேர் ஃபோனில் பேசியதில்லை, வாட்ஸ்அப்பில் பார்த்ததில்லை. ஆனால் நம்ம எல்லாருக்கும் அவளை தெரியும், எல்லாராலையும் உணர முடியும் இல்லையா? இதுதான் அன்பு. அன்போட ரிஃப்ளெக்ஷன், கண்ணாடி மாதிரி அன்பு ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த அன்பு நிறைய ஆனந்தமாக அவள் வச்சிருக்கிறதால, அதெல்லாம் நமக்குள்ளேயும் இருக்கிறதால தான் நம்மளுக்கு அந்த அந்யோன்யம் வருது. நம்மளுக்கு அந்த அவ மேலே ஒரு ஈர்ப்பு. எப்படி யாரால முடியும் இதை மாதிரி? எவ்வளோ ஒருத்தரை பற்றி தெரியணும்னா எவ்வளோ பப்ளிசிட்டி, எவ்வளோ டிவி சேனல், எவ்வளோ ஹோர்டிங்ஸு, எவ்வளோ பேனர்ஸு, விசிட்டிங் கார்ட்ஸு, எவ்வளோ மூலமாக அவங்கள வந்து அறிய வைக்கிறோம் இல்லையா? ஆனால் எதுவுமே செய்யாமல், யார்கிட்டையும் எதுவுமே பேசாமல், நேரடியாக எதுவுமே செய்யாமல், உணர்தல் மூலமாகவே நம்மளை எல்லாரையும் அன்புக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறாள் அந்த பராசக்தி. அப்பேற்பட்ட அம்பாளுக்கு ஏன் அப்படின்னா எதிர்பார்ப்பு என்பது இல்லை. நம்மளுடைய எதிர்பார்ப்பை தான் அவ பூர்த்தி செய்கிறா, நியாயமானவற்றை. நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மனுஷால கேட்டு பாருங்களேன், மனுஷாலோட குணம். நானும் மனுஷிதான், பட் இயற்கையாகவே எதிர்பார்ப்பு என்பதை நம்ம இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்கும் போது ஏமாற்றம் தான் மிச்சமாகிறது. இந்த எதிர்பார்ப்பை நீங்கள் கடவுள்கிட்ட வச்சிங்கன்னா நம்மளுடைய நோக்கம், நல்ல நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி அம்பாள் கிட்ட அன்பு மனுஷன்கிட்ட வைக்கிறத விட அம்பாள் கிட்ட அன்பு வச்சா பல மடங்கு பல மடங்கு வந்து அது ஜாஸ்தியாக இருக்குது. நம்மளும் வச்சிருக்கோம், வைக்கிறோம், இன்னும் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் எங்கேயா ஜாஸ்தியாக இருந்தா குழந்தைகிட்ட நம்ம அன்பு வச்சோம், அந்த குழந்தை வளர்ந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அம்மா அப்பா, அப்புறமா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு ஒரு ஒரு கட்டம் வந்தது. அதுக்கப்புறம் மனைவி கணவன் இவர்களுடைய நேசம், இதுக்கப்புறம் குழந்தைகள், அப்புறம் குழந்தைகளோட குழந்தைகள், பேரன், இப்படி அன்போட அளவு வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. மாறாத அன்பு யார்கிட்ட கிடைக்கும்னா இறைவன்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அவங்க தான் நம்மக்கிட்ட என்றைக்குமே அன்பாக இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்திலையும். யார்கிட்ட போக போகிறோங்க? நம்ம வந்து இங்கே இருக்கோம், வீட்டில் இருக்கோம், வசதியாக வாழறோம். அம்பாள் வந்து அவளுடைய மடியில் வச்சிருக்கா நம்மளெல்லாம். என்ன என்ன குறை? நீங்கள் காட்டுலையா இருக்கோம், நம்மளையெல்லாம் இவ்வளோ அழகான வீட்டில் வச்சுருக்கா.
வேணும்னா குடிக்க தண்ணி கிடைக்குது, விதவிதமாக சாப்பிட சாப்பாடு கிடைக்குது, அழகழகாக உடுத்திக்க உடை கிடைக்குது, நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்கா. லோகத்தில் என்ன இல்லை, இங்கே எல்லாமே கிடச்சிரும். ஏன்னா எல்லாரும் இங்கே மாயையில் இருக்கோம், அதுக்கான கர்ம விதிப்படி நம்ம வந்து அனுபவிச்சுன்னு இருக்கோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய லைஃப் ஆஃப்டர் டெத் இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை விட அந்த வாழ்க்கை தான் மிகவும் மிக மிக முக்கியமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றி யாரும் பிளான் பண்ண முடியாது, எதுவுமே யோசிக்க முடியாது, என்ன நடக்கும்னு தெரியாது, என்ன நடந்திருக்கும்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு ஒரே ஒரு துணை தான் இருக்குது, அதுதான் இறைவன், அதுதான் அம்பாள். அப்படின்னா அந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அந்த ஃபார்முலாவை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து மேலே வர்றதுக்கான வழியையும் அருளையும் அதே ஃபார்முலா கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். அப்பேற்பட்ட தெய்வ சக்தியை பற்றி நம்ம பேசுறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணி பேசலாம். இன்னொன்று, அம்பாளுக்கு எப்படி வந்து நிறைய குணங்கள் இருக்கோ, எப்படி வந்து நிறைய அரக்கர்களை அழிச்சாலோ, அப்படி நல்ல குணங்களும் நிறைய இருக்குது. அமைதி இருக்குது, சாந்தம் இருக்குது, கருணை இருக்குது, அம்பாளுக்கு வந்து அன்பு இருக்குது, வீரம் இருக்குது, இப்படி நிறைய நற்குணங்கள் உண்டு அம்பாள்கிட்ட. அதையெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கா. உதாரணமாக அம்பாள் வந்து அரக்கர்களை வதம் பண்ண 10 கையோடு கிளம்புறா இல்லையா? 10 கையோட அம்பாள் வந்து கிளம்புறா. அந்த ஒவ்வொரு கையில் இருக்கும் ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி கிட்டேருந்து அந்த ஆயுதங்களெல்லாம் வாங்கின்னு போகிறா. அம்பாள் வந்து அப்படி போருக்கு இறங்கும் போது எல்லா சக்தியும் மொத்த சக்தியும் சேர்ந்து தானே இறங்குறா. அது பார்த்திங்கன்னா சிவன் வந்து அம்பாளுக்கு வந்து சூலம் கொடுக்குறார், விஷ்ணு வந்து சுதர்சன சக்கரத்தை கொடுக்குறார், பிரம்மா வந்து அழகான தாமரையை கொடுக்குறார் கையில் வச்சுக்கோ அப்படின்னு, வாயுதேவன் வில்லையும் அம்பையும் கொடுக்கிறார், அப்புறம் கதையை வந்து குபேரன் கொடுக்கிறார், வருணன் வந்து சங்க கொடுக்கிறார் அம்பாளுக்கு, அதுக்கப்புறம் இந்திரன் வஜ்ராயுதத்தை கொடுக்கிறார், அக்னி வந்து வேல் கொடுக்கிறார், அதுக்கப்புறம் யமன் வந்து பாசக்கயிறை கொடுக்குறாரு, விஸ்வகர்மா வந்து கோடாலியை கொடுக்குறார். இப்படி 10 விதமான ஆயுதங்களை தாங்கி அம்பாள் அப்படி இறங்குறா. அந்த அன்பு இருந்தாலும் அமைதி இருக்குது. அந்த அமைதியும் அன்பும் இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம காளியாக மாற வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து ஒரு நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வாழ்க்கையில் சாரதா அம்மாவோட ஒரு குணநலன்களை பற்றி சொல்லியிருக்காரு. இது நடந்த விஷயம். சாரதா அம்மா வந்து ஒரு காட்டுக்குள்ளே நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்ப்பதற்காக போய்கிட்டு இருக்காங்க கல்கத்தாவில். அப்போ அது ஒரு காடு, நடு நிசி வேலை. அவங்க வந்து அந்த காலத்தில் அந்த மாதிரி நம்ம ட்ராவல்ஸ்லாம் இல்லை, அம்மா வந்து நடந்து தான் போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு காடு வந்துருச்சு. காட்டு வழியாக கடக்கும்போது ஒரு ஒரு பாமரன் அவன் என்ன பண்ணுறான், அம்மாவை வந்து கெட்ட நோக்குடன் பார்க்குறான். அப்போ அம்மா வந்து உடனே காளியாக மாறுறா. அம்மா காளி தானே. ஸோ எங்கெல்லாம் காளியாக அவதாரம் எடுக்கணுமோ அங்கே கட்டாயம் எடுக்கணும். நீங்கள் பண்போடு இருக்கணும், பணிவோடு இருக்கணும். ஆனால் சில பேர் அந்த பணிவையே பணிவாக நினைக்காம அவங்க வந்து வேறு மாதிரியாக நினைப்பாங்க. அந்த இடத்துல விவேகானந்தர் சொல்லியபடி நம்ம எல்லாரும் நம்மளுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. இதையும் அம்பாள் சொல்லியிருக்கா. எதை அம்பாள் சொல்லலை, எல்லா குணநலன்களையும் அம்பாளுக்கு வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக நிறைய நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்கா. தேவி மகாத்மியம் அப்படின்றது போதுங்க. அதில் அத்தனை குணநலன்களையும் அத்தனை தாத்பரியங்களையும் அத்தனை கருத்துக்களையும் லோகத்தில் வாழ்வாங்கு வாழ அத்தனை ரகசியங்களையும் குஹ்யமாகவும் சூக்ஷ்மமாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறாள். இந்த தேவி மகாத்மியத்தை வாசிக்க முடியாதவங்க, என்னால் முடியல, 700 ஸ்லோகம் சொல்ல முடியல அப்படின்றதுக்கு ஷார்ட் சண்டின்னு ராமகிருஷ்ண மடத்தில் சில பதிதிகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்தந்த சாப்டர் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் போட்டிருக்கும். அதை நீங்கள் பதிவு பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லையா சப்தசதி அப்படின்னு சொல்லிட்டு ஞானி நாமபி செய்தாம்சி தேவி பகவதி ஈச அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதை படிச்சுக்கலாம். அது ஃபுல் சாராம்சமும் அதில் இருக்கும். அப்படி இல்லையா தியான ஸ்லோகம் மாதர்மே மதுகைட பக்னி, அந்த ஒரு பேரா மட்டும் சொன்னால் கூட போதும், ஃபுல் கதை அந்த பேரால வந்துடும். இல்லை எதுவுமே வேணாம், எனக்கு ஓம் சாமுண்டேஸ்வரி நமக, சாமுண்டேஸ்வரி மூலமந்திரம் இருக்குது, அது மட்டும் சொன்னால் போதும். இந்த நவராத்திரி நன்னாளில் இந்த ஸ்லோகங்களை ஒரு வரியையாவது தேவி மகாத்மிய புக்கை வந்து பகவான்கிட்ட வச்சு பூ போட்டு அதை அன்போடு அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணாலே போதும். இந்த எவ்வளவோ அதாவது விஷயங்களை வந்து நம்மளுக்கு நான் அம்மா வந்து ரொம்ப சுலபமாக ஆக்கிட்டா. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து ஒரு இடத்த பார்க்கணும் அப்படின்னா ஞானிகள் முனிவர்கள் தவத்தால் பார்ப்பாங்க. இங்கேருந்து எங்கே வேணால் அவங்களால பார்க்க முடியும், எங்கே வேணால் பேச முடியும், எங்கே வேணால் போக முடியும். அதுக்கெல்லாம் இப்போ வந்து டெக்னாலஜி வைஸ் நம்மளாம் எவ்வளோ டெவலப் ஆகிட்டோம். ஒரு செல்லில் இங்கேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு உடனே பேசலாம், உடனே அவங்கள பார்க்கலாம். இது மாதிரி அந்த மாதிரி டெக்னாலஜி வைஸ் உள்ள அந்த விஷயங்களெல்லாம் நாம் நல்லவற்றுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அம்பாளை பற்றி நிறைய நல்ல டெக்னாலஜி வைஸ் செல்லுலலாம் நிறைய வருது, எல்லாம் படிச்சுக்கலாம். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. இந்த ஜென்மத்தில் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு நம்ம வந்து தேவி மகாத்மியம் என்னும் ஒரு அந்த ஒரு பொக்கிஷத்தை வந்து பற்றி சொல்லணும். அதை எல்லாரும் படித்து அனுபவிக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அதை தொட்டதால் மட்டுமே நான் அவ்வளோ சந்தோஷமாக இந்த கடவுள் வச்சுருக்காருங்க. அதெல்லாம் படித்து அதை நிறைய பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் இருக்காங்க. இப்போது அதை பற்றி வியாக்கியானம் சொல்கிறாங்க. அதை பற்றி நான் விளக்கம் ஃபுல்லாக அதை எப்படி கற்றுக்கணும், ஒவ்வொரு ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு ஒவ்வொரு சொற்களாக எடுத்து சொல்லக்கூட நிறைய பேர் அம்பாள் வந்து இது பண்ணியிருக்கா. இல்லை அம்பாள் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுவா. தயவு செய்து தேவி மகாத்மியம் என்ற பொக்கிஷத்தை எல்லாரும் அனுபவித்து நுகர்ந்து உங்களுடைய இந்த பிறவி பயனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை நல்கிய டாக்டர் பானுமதி அவர்களுக்கு மிகுந்த கடமைப்பட்டுள்ளேன். நம்ம எல்லாருமே நல்ல விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நம்மளுக்கு தெரிஞ்சவா கிட்ட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது என்னோடைய கடமையும் கூட. Because நான் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்வதும் என்னோட கடமை. அம்பாளை பற்றி இன்னும் நிறைய பேச இருக்குது. நாளை மறுபடியும் தொடரலாம். ஹரி ஓம். ஜெய்மா காளி.